வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. தண்டனைகளுக்கு பயந்து ஒன்றிணைந்த கும்பல் யாழில் ஜனாதிபதி அனுர பகிரங்கம். தமிழர் பகுதியில் கோர விபத்து, இருவர் பலி. மஹிந்தவை வீட்டிலிருந்து துரத்தி அடிக்க தயாராகும் அரசாங்கம். தளர்த்தப்பட்ட வாகன இறக்குமதி தடை. பல்கலைக்கழக மாணவர்களின் மகாபொல கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொலை சம்பவம் இருபது வருடங்களுக்கு பின் பதினோரு பேருக்கு மரண தண்டனை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் டீசல் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என தங்களது தரப்பு எதிர்பார்த்திருந்ததாகவும் எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டீசல் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பேருந்து பயண கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது. அந்த சலுகை மக்களை சென்றடைவதை நாம் உறுதி செய்வோம். இருப்பினும் மூன்று ரூபாய் நட்டத்திலேயே பேருந்து கட்டணம் அறவிடப்படுகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது கூறிய விதத்தில் எரிபொருள் விலையை குறைக்கவில்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோலின் விலையை அதிகரிக்காமல் இருந்தமையை நாம் வரவேற்கிறோம். முன்னாள் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவினால் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு அமைய எரிபொருள் விலையை குறைக்க முடியாது என ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் தற்போது கூறுகிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, குறைக்கப்பட்டாலும் பரவாயில்லை, இவ்வாறான கருத்துக்களை மாத்திரம் கூற வேண்டாம் என லலித் தர்மசேகர குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பதினெட்டு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு முன்னூற்று முப்பத்து ஒரு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ள நிலையில் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னூறு மாணவர்களுக்கும் குறைவாக உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். இதேவேளை இலங்கையில் உள்ள அனைத்து இனங்களின் கலாச்சாரங்கள் பாரம்பரியங்கள் மற்றும் விழுமியங்களை குறிக்கும் வகையில் அக்டோபர் மாதம் விசேட தினம் ஒன்று அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். தமிழர்கள், சிங்களவர்கள், பௌத்தர்கள், கத்தோலிக்கர்கள் மற்றும் முஸ்லிம்கள் என நாம் அனைவரும் ஒன்றாக கொண்டாடும் ஒரு நாள் நமக்கு வேண்டாமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த அனைத்து சமூகங்களின் கலாச்சாரங்கள், உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள், ஆடை பாணிகள் மற்றும் இசை ஆகியவற்றை ஒன்றிணைத்து அக்டோபரில் ஒரு பிரமாண்டமான தேசிய விழாவை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என தெரிவித்தார். நாம் பிரிந்திருந்தாலும் நம் குழந்தைகளை பிரிந்து இருப்பதற்கு இடமளிப்பது நல்லது அல்ல. எங்கள் தலைமுறை யுத்தம் செய்ததற்கு எங்கள் குழந்தைகளின் தலைமுறை யுத்தம் செய்ய அனுமதிக்க மாட்டோம் என குறிப்பிட்டார். வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கின் அனைத்து குழந்தைகளும் ஒன்று சேரும் அரசாங்கமாக இந்த அரசாங்கத்தை நாங்கள் மாற்றுவோம் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. வங்கிகளை உடைத்தவர்கள், ஆஸ்திரேலியாவில் வெள்ளையர்களை ஏமாற்றியவர்கள், எரிபொருளை வைத்து மோசடி செய்தவர்கள் அனைவரும் அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் மற்றும் தண்டனைகளை நிறுத்த தற்போது ஒன்று சேர்ந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் யார் இணைந்தாலும் ஊழல்வாதிகளை தண்டிப்பதை நிறுத்தப் போவதில்லை என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு மேலிடத்தில் உள்ளவர்கள் யார் ஒன்றாக இணைந்தாலும் கீழிருக்கும் மக்கள் அரசாங்கத்துடன் நிற்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் அரசாங்கத்துடன் மக்கள் இருக்கும் வரை இவ்வாறான ஒன்றிணைவுகள் வெற்றி பெறாது என்றும் ஜனாதிபதி தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். திருகோணமலை ஹவரணை வீதியில் கல்மலை பகுதியில் இன்று காலை பயணிகள் பேருந்து ஒன்றும் வேனும் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் வேனின் சாரதி உள்ளிட்ட இருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஹபரணை வீதியில் கல்மனை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஐந்தாக அதிகரித்துள்ளதாக தற்போதைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு எழுத்து மூலம் அறிவிக்காவிட்டாலும் அதற்கான சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முப்பதாயிரம் சதுர அடி ஐந்து ஆண்டுகள் முன்னாள் ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் அதை பற்றி யோசித்து பாருங்கள். செலவில்லை என்றால் இன்னும் சில நாட்களில் அதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றில் சமர்ப்பிப்போம். அதன்படி சட்ட ரீதியாக வெளியேற வேண்டி வரும். இப்போதே சென்று விட்டால் கௌரவமாக இருக்கும். இனி அவரை யோசிக்க வேண்டும் என பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி தளர்த்தப்பட்டதை அடுத்து மேலதிக வரிகள் விதிக்கப்பட்டுள்ளமையினால் புதிதாக இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களின் விலை அதிகரிக்க உள்ளது.
வாகன இறக்குமதி மீது தாக்கம் செலுத்தும் பிரதான வரிகளில் சொகுசு வாகனங்கள் மீது விதிக்கப்படும் வரியே பிரதானமாக உள்ளது. குறித்த வரியானது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டே திருத்தி அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வாகன இறக்குமதி நிறுத்தப்பட்டதால் இந்த வரியின் கீழ் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவது இதுவே முதல் சந்தர்ப்பமாகும். இந்த சொகுசு வரியானது ரூபா ஐம்பது லட்சத்திற்கும் அதிக பெறுமதியை கொண்ட வாகனங்களுக்கு விதிக்கப்பட உள்ளதோடு அதிகபட்ச சொகுசு வரி நூற்று இருபது வீதமாகும். இது தவிர சிசி அல்லது வாகனத்தின் இயந்திர செயற்றிறன் மீதும் வரி விதிக்கப்பட உள்ளது. இது வாகனத்திற்கு வாகனம் மாறுபடும். அத்துடன் வரி விலக்கு மீதான சுங்க சட்டத்தின் கீழ் உள்ள விதிகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வரி விலக்கு அளிக்கப்பட்ட வாகனங்களின் வகைகளை உள்ளடக்கிய சுங்க வரிகள் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் வாகனத்திற்கு விதிக்கப்படும் இருபது வீத சுங்க வரியுடன் ஐம்பது வீத கூடுதல் கட்டணம் சேர்க்கப்பட உள்ளதாக விசேட வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் தெரிய வருகிறது. மேலும் நாட்டில் வட் வரி பதினெட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்ட பின்னர் முதன்முறையாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதால் அந்த வரியும் வாகன விலைகளுடன் இணைகிறது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபொல மற்றும் புலமை பரிசில் மானியங்கள் சுமார் நான்கு மாதங்களாக மாணவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட ரூபா ஏழாயிரத்து ஐநூறு மாதாந்த கொடுப்பனவு தற்போதைய வாழ்க்கை செலவை கருத்தில் கொண்டு போதுமானதாக இல்லை என்றும், எனவே அதை ரூபா பத்தாயிரம் ஆக அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் அதன் அழைப்பாளர் மதுஷான் சந்திரஜித் தெரிவித்தார். இது தொடர்பாக மகாபொல மற்றும் புலமை பரிசில் அறக்கட்டளை நிதியத்தின் முன்னாள் இயக்குனர் பராக்கிரம பண்டார கூறுகையில், தற்போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபொல மற்றும் புலமை பரிசில் கொடுப்பனவுகள் ஆண்டுதோறும் ரூபா ஒன்று தசம் எட்டு பில்லியன் செலவாகும் என்றும், அதை ரூபா ஏழாயிரத்து ஐநூறாக உயர்த்தினால் வருடத்திற்கு இரண்டு முதல் மூன்று பில்லியன் வரை செலவிடப்படும். மகாபல கொடுப்பனவுகளை ரூபா பத்தாயிரமாக அதிகரிப்பதற்கு ஒப்புதல் அளித்த போதிலும் அந்த தொகையை வழங்க திரைசேரியிடம் தற்போது போதுமான நிதி இல்லை என்று அவர் விளக்கினார். பதுளை ஊவா பரணகம பகுதியில் இருபது வருடங்களுக்கு முன்பு ஒருவரை கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய பதினோரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பதினோரு பேரும் நேற்று பதுளை மேல் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் பதிமூன்று பேர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தது. சம்பவத்தில் முதல் பிரதிவாதி விடுவிக்கப்பட்ட அதே நேரம் வழக்கின் ஏழாவது பிரதிவாதி இறந்துவிட்டதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விசாரணையின் போது பன்னிரண்டாவது பிரதிவாதி வெளிநாட்டில் இருப்பது தெரிய வந்துள்ளது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.